நம்ம நினைச்ச அளவுக்கு வியாபாரம் போலினாலும் பரவாயில்ல. இனிமேல் இந்த சனி ஞாயிறு ஆனால் மட்டும் கடையை போட்டுற வேண்டியதான். எல்லா நாளும் போட்டுட்டு ஈ ஓட்டுறதுக்கு சனி ஞாயிறு எப்படியும் யாராவது கறி சாப்பிட நிறைய பேர் வருவாங்க. ஐ, எனக்காம்மா மீன்? வாவ், சூப்பராக இருக்குமா பார்க்கவே. சாப்பிடணும் போல இருக்கு, வாயில் அப்படியே எச்சி ஊறுது. ஆமாடி சின்னவளே, உனக்கும் உங்கள் அக்காவுக்கும் தான் கொண்டு வந்தேன். அவ்வளோதான், மீனெல்லாம் தீர்ந்து போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடாமல் சாப்பிடுங்க. ஆ சரிம்மா, நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் அக்காவுக்கு கொடுக்குறேன். அக்கா உள்ளே படுத்துட்டு இருக்கா. ஏன் அவளுக்கு என்னவா? என்ன இந்நேரத்தில் போய் தூக்கம்? அம்மா, அக்கா தான் இரும்பிட்டே தும்பிட்டே இருக்கான்னு சொன்னனே. ஓஹோ, ஆமாம் ஆமாம், சொன்னல, மறந்தே போச்சு. வியாபாரத்தில் அவளுக்கு அடி இல்லை. நானே கடனை கடனை வாங்கி காசு இல்லாமல் ஒவ்வொரு வேலையும் செஞ்சிட்ருக்கேன். இவளுக்கு மலையில் போய் ஆட்டம். நேற்று ஒரு நாள் மழை வந்துடக்கூடாதே, மழையில் ஆட்டம் போட்டுட்டு இன்னைக்கு தும்பிட்டு கிடக்குறாளா? ஏதாவது பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், காசு செலவு பண்ணணும், மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கு தான் ஆட்டம் கட்டிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். அம்மா, நான்லாம் ஒன்றும் பண்ணலம்மா, நான் வீட்டில் தாம்மா இருந்தேன். அம்மா, அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டுமா, நாளைக்கு இதே மாதிரி ஃபிஷ்ஷு பொரிச்சு தருவியா? ஆமாண்டி, உனக்கு டெய்லி ஃபிஷ்ஷு பொரிச்சு தருவாங்க. நாளைக்கெல்லாம் கிடையாது. இனிமேல் சனி ஞாயிறு ஆனால் தான் கடையை போடுவேன். எல்லா நாளும் போட்டுட்டு ஈ ஓட்டுறதுக்கு சனி ஞாயிறு மட்டும் போட்டுட்டு வர காசை வச்சு செலவுக்கு வச்சுக்க வேண்டியதுதான். டெய்லியும் உங்களை நம்பியும் இந்த ஊரை நம்பியும் நான் கடையை போட்டேன்னா வச்சுக்கோ, நடு தெருவில் தான் போய் நிற்கணும். ஆ சரிம்மா, நீ டென்ஷன் ஆகாதம்மா. நான் சாப்பிட்டுட்டு அக்காட்ட கொடுக்குறேன், நீ போ. போகிறேன், அவளை பார்க்க தான் போகிறேன். போய் உங்கள் அக்கா கறியை பார்த்துட்டு வரேன், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. ஐயையோ, அக்கா பாவம் இன்னைக்கு மாட்டின அம்மா கிட்ட. உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு வெளியே போனேன் அன்னைக்கு கடைக்கு? என்னடி பண்ணி வச்சிருக்க? ஐயோ அம்மா, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் எங்கேயும் போகலம்மா, கடைக்கு தாம்மா போனேன். கடைக்கு கடைக்கு நானே கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். நீ என்னத்துக்கு கடைக்கு போன? அதுவும் மலையில் போய் ஆடிட்டு வந்திருக்கிற. சளி காய்ச்சல் தும்மல் எல்லாம் வரணும். அவளை எல்லாத்தையும் இப்போ நான் இழுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் காய்ச்சல் அந்த நேரத்தில். நானே கடனை கடனை வாங்கி ஒரு கடையை போட்டால் அதில் உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்கும் போல். வந்துரு, கிட்டல வந்துரு, என்னை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத. அம்மா வந்தா நீ அடிப்ப, நான் இங்கே இருக்கிறேம்மா. வாடி. அடிக்காதம்மா அடிக்காதம்மா, வலிக்குதும்மா, முடிய விடுமா. இனிமேல் எங்கேயும் போக மாட்டேம்மா, பிச்செல்லாம் போக மாட்டேன், மழையில நனைய மாட்டேம்மா, விட்டுருமா. இந்த கால் இந்த கால் தானே வெளியே போய் ஆட்டம் போட்டுச்சு. நான் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போயும் வீட்டில் இருக்காம வெளியே போய் மலையில் எதுவும் ஆடி இருக்கேன்.
இனிமேல் போக மாட்டேம்மா, வலிக்குதுமா, அடிக்காதம்மா. வா, ஒழுங்கா என் கூட வந்துரு. அம்மா வலிக்குதுமா, முடிய விடுமா. ஒழுங்கா வந்து தண்ணி நீயே சூடு பண்ணி நல்லா ஆவி பறக்க உக்காந்து ஆவி பிடிக்கிற என் முன்னாடி. ஒரு ஒரு பேச்சு கேட்கறதில்ல யாரும் இந்த வீட்டில். எல்லாருக்கும் இருக்கு இனிமேல். டேடி, நின்று அந்த மீனை திங்காம தான் வச்சுட்டு இருக்கிறியா? இதை எடு முதல்ல டேபிள் மேலே இருந்து. ஆ சரிம்மா, எடுத்துடுறேன். இங்கே பார், ஒழுங்கா கிச்சனுக்கு போய் நல்லா தண்ணி சூடு பறக்க ஆவி பறக்க எடுத்துகிட்டு வந்து இங்கேயே உட்காந்து ஆவி பிடிக்கிறேன். அப்படியே வெளியே போய் துளசி கற்பூரவல்லியில் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் பிச்சு போட்டு பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து உட்காடுறேன். புரிஞ்சுதா? என் முன்னாடியே இதெல்லாம் செய்யணும். நான் இங்கேயே தான் நின்றுட்டுருப்பேன், போயிட்டு வா. ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன். இனிமேல் இந்த வீட்டில் யாருக்கு சளி பிடிக்குதுன்னு பார்த்துறேன். வந்தியா? இம்மா நேரமா உனக்கு ஒரு தண்ணி காய் வைக்க வந்துட்டேம்மா. கால் மணி நேரத்துக்கு எங்கேயும் போகக்கூடாது, இங்கே நின்று ஆவி பிடிக்கிறேன். ஒழுங்கா ஆவி பிடிச்சிட்டு போய் ஒழுங்கா ரெண்டு பேரும் படுத்து தூங்குறீங்க சாப்பிட்டுட்டு, புரியுதா? ஆ சரிம்மா. சரிம்மா. காலையில் நான் ஏரி வேலைக்கு போகணும். ஒழுங்காக ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே அமைதியாக இருக்கிறீங்க. வெளியே எங்கேயாவது போனீங்க வந்தீங்கன்னு தெரிஞ்சது தோலை உரிச்சு போடுவாமா. அக்கா போதும்க்கா, முடியலன்னா விட்டுருங்க, அம்மா போயிட்டாங்க. சொல்ல மாட்டேங்க்கா அம்மா கிட்ட. நீங்கள் முடியலைன்னா வந்துருங்க வெளியே. இல்லை பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். அக்கா அம்மா மீன் கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டு உங்களுக்கு வைக்கிறேன், மீதி நீங்கள் சாப்பிட்ருங்க. சரிடி போ. அட என்ன சாவியக்கா, நேற்று தான் கடையை போட்டீங்க, இன்னைக்கு ஏரி வேலைக்கு வந்துட்டீங்க. என் மீன் கடை நல்ல வியாபாரம் போலியோ? அதெல்லாம் வியாபாரம் போணுச்சு சின்ன பொண்ணு, ஆனால் அந்த வருமானம் பத்தாது. அதனால தான் சனி ஞாயிறு மட்டும் போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். மற்ற நாள் ஏரி வேலைக்கு வந்துடலான்னு வந்துட்டேன். ஓ சரி சரி, அப்போ வாங்க செய்வோம் எல்லாரும். வாடியம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? அட நல்லா இருக்கேன் பாட்டிம்மா. அம்மா நீங்கள் எதுக்கு ஏரி வேலைக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்னடி அம்மா பண்ணுறது, என் வீட்டில் பிரச்சனை படி. எப்போ பாரு என் மருமகிட்டே போய் காசுக்கு எந்த முடியுமா கையேந்த முடியுமா சொல்லு. நாலு காசு நம்ம கிட்ட இருந்தால் தானே நம்மளையும் மதிப்பாங்க. அதனால தான் வீட்டில் சும்மா தானே இருக்கணும்னு வந்தேன். ஓ சரி சரி, அப்பா வாங்க. ஏண்டி சின்ன பொண்ணு, உங்கள் ஊரில் என்ன சோறு குழம்பு இன்னைக்கு? என் வீட்டில் ஏங்க்கா நல்லா பொங்கன சோறு கருவாட்டு குழம்பு பார்த்துக்கோங்க. அட அட அடா, சொல்லும் போதே வாயில எச்சூறுதே. கருவாட்டு குழம்பா அடி தூள் தான். இன்னைக்கு அப்போ பம்புற மாதிரி வேலை செய்ய போகிற சாப்பிட்டுட்டு. நல்லா பார்த்து பத்திரமா பிடிச்சிக்கிறியம்மா? அதெல்லாம் நான் பிடிச்சிப்பேன் பாட்டி, நீங்கள் தூக்கி வச்சுடுங்க. சரிங்கக்கா, டைம் ஆச்சு, போதும் மண் எடுத்தது. வாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து வேலை செய்வோம். ஆ சரி சின்ன பொண்ணு, நீ போ, பின்னாடியே வரேன். சாப்பா என்ன வெயிலுடா. பார்த்தீங்களாக்கா, நல்ல கருவாட்டு குழம்பு வாசம் தூக்குதில்ல. என் கையாலேயே மணக்க மணக்க செஞ்சேன். ஆமாண்டி சின்ன பொண்ணு, வாசம் தூக்குது போ. சரி நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? நானா பிள்ளை, நான் பழைய சோறு பச்சை மிளகா வெங்காயம் தான் கொண்டு வந்தேன். என் பிள்ளைங்களுக்கு அங்கே சாப்பாடு கலரி கொடுத்துட்டு நானே பழைய சோறு வேஸ்ட்டாக போயிருமேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது இல்லாமல் இந்த அடிக்கிற வெயிலுக்கு அப்படி குடித்தாதான் நல்லாயிருக்கும் பார்த்துக்க. அட வெயில் மேலே சாக்கு சொல்லாதீங்க. சரி எல்லாரும் எடுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்ருவோம்.
ஆமா, எல்லாரும் ஷேர் பண்ணி திம்ப முடியும். என்ன பாட்டி புளியோதரையா? அதுவும் வாசம் தூக்குது போங்க. ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு இதுதான் ஒழுங்கா செய்ய வரும். அதான் இதை கலரி எடுத்துட்டு வந்துட்டேன். பழைய சோறு பார்த்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு எச்சி ஊறுது சாயக்கா. அதோட டேஸ்ட்டும் தனி தானே பாருங்க. என்ன எத்தனை வகை சாப்பாடு இருந்தாலும் அதுதான் பாருங்க ஹெல்த்தியாக நிற்கிது இப்போ இந்த காலத்துக்கு. ஆமாம் சின்ன பொண்ணு, இதுதான் இப்போ உடம்புக்கு நல்லதாக சொல்லிட்டு இருக்காங்கலாம். உங்கள் வீட்டில் என்னது பிள்ளை, எலுமிச்சை சாப்பாடா? ஆமாம் சவிக்கா, எலுமிச்சை சோறு தான் கலரி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பிள்ளை மீதி நீ சாப்பிடு, நல்லா ஜில்லுன்னு இருக்கு போ. தயிர் போட்டு எடுத்துட்டு வந்தேனா. ஆ சரிங்கக்கா, நாங்கள் அது வரைக்கும் நீங்கள் இதை சாப்பிடுங்க, அதை நான் சாப்பிட்டு தரேன். சரி சரி, எல்லாம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, வேலைக்கு போகணும்ல, நேரம் ஆகிப்போச்சு. என்னதான் சொல்லுங்க, இப்படி ஆல மரத்துக்கடையில் உட்காந்து சாப்பிட்றதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு என்னோட பள்ளிக்கூடத்து ஞாபகம் தான் வருது. அங்கே எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உட்காந்து இப்படி தான் ரசித்து ருசித்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அதுக்காக மறுபடியும் போய் ஸ்கூலில் படிக்க முடியும். அம்மா, உங்கள் பொண்ணு பன்னெண்டாவது தானேக்கா எக்ஸாம் எழுதியிருக்கா? ரிசல்ட் எப்போ வரும்? நல்ல மார்க் எடுத்துருவாளா? அதெல்லாம் எடுத்துருவா பிள்ளை, அதெல்லாம் நல்லா தான் படிக்கிறா. நல்ல மார்க் மட்டும் வராமல் இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கிறேன் அவளை. பிள்ளைங்களெல்லாம் கொடுமைப்படுத்தாதீங்க, அவங்க போக்கில் விடுங்க கொஞ்சம் பெரியா, சும்மா போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாதம்மா. ஆமாம் சாவியக்கா, கம்மி மார்க் எடுத்தாலும் எதுவும் சொல்லாதீங்க, திட்டி கிட்டி போடாதீங்க. இந்த காலத்து பிள்ளைங்களாம் வேற மாதிரி பண்ணுதுங்க. ஆமாம், கோச்சிக்குதுங்க. அதனால் பார்த்து பக்குவமாக பேசுங்க. ஆ சரி சின்ன பொண்ணு, நான் ஒன்றும் திட்டலாம் மாட்டேன். நல்ல மார்க் எடுப்பா, நம்பிக்கை இருக்குது. ஆ போதும், அதை வச்சு அவளுக்கு ஏற்ற மாதிரி படிக்க வைக்க வேண்டியதுதான். நான் கூட ஸ்கூலில் ஃபெயிலானதுக்கு எங்கள் அம்மா போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. அன்னையிலேருந்து ஸ்கூலுக்கே போகல பார்த்துக்கோங்க. அதனால தான் என்னமோ படிப்பே வரல எனக்கு. அதனால தான் இப்படி காட்டு வேலையும் மேட்டு வேலையும் செஞ்சுட்டு கிடக்குறேன். ஆனால் அவளுங்க படிச்சாங்கன்னா நல்ல வேலையில் இருந்திருப்ப பார்த்துக்கோங்க சாவிக்கா.